யாவே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவே, நல்லா நடந்து கொண்டிருந்த வாலிப பிள்ளைகள் திடீர்னு நடக்க முடியாம ஆண்டவரே வலி வேதனையினால கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் தகப்பனே. ஆண்டவரே, சில பேருக்கு ஸ்பைனல் கார்டில் பாதிப்பு இருக்கு, சில பேருக்கு எலும்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு, சில பேர்களுக்கு நரம்பு பாதிக்கப்பட்டதுனால நடக்க முடியாம ஆண்டவரே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, ஆண்டவரே, நீர் அந்த வாலிப பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே அவர்களை சுகப்படுத்துவீராக. ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள் தகப்பனே, ஆண்டவரே அவங்க வாழ்க்கையில நடக்க முடியாம ஆகி இப்படியே ஒரு ஓரத்துல நம்ம படுத்த படுக்கை ஆயிடுமோன்னு எத்தனையோ பேர் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, நீர் அந்த வாலிப பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே, நீர் இந்த பூமியில வந்து ஊழியம் செய்யும் போது நீங்க எந்த ஊருக்கு போறீங்களோ அந்த ஊர்ல இருக்க வியாதியஸ்தர்லாம் உம்மிடத்தில் வரும்போது இயேசுவே, சில வியாதியஸ்தர்களை நீ தொட்டவுடன் அவர்கள் வியாதி நீங்கி அவர்கள் குணமடைந்தார்கள் தகப்பனே. சில வியாதியஸ்தர்களுக்கு நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அந்த வியாதி நீங்கி அவர்கள் குணமடைந்தார்கள். இயேசுவே, நீர் தொட்டாலும் குணமடைவார்கள், நீர் ஒரு வார்த்தை சொன்னாலும் குணமடைவார்கள். ஆண்டவரே, ஆண்டவரே, இன்று நடக்க முடியாமல் வலி வேதனை அனுபவிச்சு கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் இயேசுவே நீர் தொட்டு அவங்க சரீரத்துல எந்த பகுதியில எந்த பாதிப்புகள் இருந்தாலும் எல்லா பாதிப்புகளையும் நீங்கி தேவன் அவர்களுக்கு தெய்வீக சுகத்தை கொடுத்து இயேசுவே உம்முடைய நாமத்தினால் அவர்கள் எழுந்து நிற்க நடக்க இயேசுவே நீர் கட்டளையிடுவீராக. ஆம் தகப்பனே, மனிதனால் கூடாது, தேவனால் எல்லாமே கூடும். அதே மாதிரி தகப்பனே, திருமணம் ஆகி பல வருஷம் ஆகியும் குழந்தை பாக்கியமே இல்லாம வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு கர்த்தாவே இந்த வருஷம் முடிவுக்குள்ள கர்ப்பத்தின் கனிய கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, எத்தனை பேர் வருஷ கணக்கில் ஒரு குழந்தைக்காக ஆண்டவரை காத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய தேவ பிள்ளைகளுக்கு நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீர். நான் நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதித்து உன் சன்னதியை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீர் தகப்பனே. பூர்வ இஸ்ரவேலுக்கு யெகோவாவே நீர் சொல்லியிருக்கிறீர், உன் தேசத்திலே மனித ஜீவனாலும் மிருக ஜீவனாகிலும் ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடு இருப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறீர். ஆம் தகப்பனே, நிச்சயமாக ஆண்டவரே உம்மை நம்பி ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக உம்மிடத்தில் ஜெபிச்சு கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் நிச்சயமாக ஆண்டவரே அவர்களுடைய கர்ப்பத்தின் கனியை நீர் ஆசீர்வதித்து கொடுக்க போகிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எலிசபெத்தை நினைத்தருளின தேவன் இந்த சகோதரிகளையும் தேவன் தயவாக நிச்சயமாக நினைத்தருள போறமைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி, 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 நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இருதயத்தில் உள்ள ஆண்டவரே, இருதயத்தில் ஓட்டையினால் பாதிக்கப்பட்டு உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் கர்த்தர் தொட்டு ஆண்டவரே அந்த இருதயத்தில் இருக்க ஓட்டையை அப்படியே மறைய பண்ணி அந்த குழந்தைகளை ஆண்டவரே இருதயத்தை பலப்படுத்தி அந்த குழந்தைகளுக்கு இயேசுவின் நாமத்தினால் பிதாவே சுகபல ஆரோக்கியத்தை நல்ல ஆயுள் நாட்களையும் கட்டளையிடுவீராக. ஹல்லேலூயா. அவயங்களை உண்டாக்கின தேவன், அவயங்களை உண்டாக்கின தேவன் அவயங்களை பலப்படுத்தவும் முடியும், அவயங்களை புதிதாக்கவும் உம்மால முடியும் ராஜா. கிட்னியில கல்லுனால அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு வயதானவர்களையும் கர்த்தர் தொட்டு ஆண்டவரே அந்த கிட்னியில இருக்கிற கல்லு தகப்பனே கரைந்து விட செய்திடுவீராக, கரைந்து விட செய்திடுவீராக. ஆண்டவரே, இந்த உலகத்தில் எந்தெந்த மக்களுக்கு ஆண்டவரே வலி வேதனைகள் வியாதிகள் மரண கட்டுகள் எல்லாம் இருக்கோ இயேசுவின் நாமத்தினால அந்த கட்டுகள் வலி வேதனைகள் எல்லாம் இந்த க்ஷணத்தோட நீங்கி ஆண்டவரே அவர்களோட சரீரத்தில் தெய்வீக சுகத்தை கொடுத்து அவங்களோட இருதயத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்தமைக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே உமக்கு நன்றி. இயேசுவே, நீர் சொல்ல ஆகும் ஆண்டவரே, மனுஷனால் எதுவும் கூடாது, என் தேவனால் எல்லாம் கூடும். எல்லா துதி கன மகிமையும் பிதா ஒருவருக்கே சேருவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமங்களை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல வித உபகாரங்களும் மறவாதீர். ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.